ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூரில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் பங்கேற்ற விழாவில் அமைச்சர் தரப்பினருக்கும் எம்எல்ஏ தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராஜாவிடம் கேட்கலாம். வணக்கம் ராஜா, இந்த இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட தள்ளுமுள்ளுக்கு என்ன காரணம்? அங்க இருக்கக்கூடிய கள தகவல்களை பதிவு பண்ணுங்க.
சார் வணக்கம். அமைச்சர் மாவட்ட செயலாளர் ஆதரவாளர்கள் இடையே சண்டை. பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ஆதரவாளர்கள் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் ஆதரவாளர்கள் ஒருவருக்கொரு சண்டையிட்டுக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி கலந்து கொள்வதற்காக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், ராமநாதபுரம் மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏமான காதர் பாட்சா என்கிற முத்துராமலிங்கம், பரமக்குடி எம்எல்ஏ முருகேசன் ஆகியோர் பார்த்திபனூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வந்தனர். அமைச்சர் ராஜகண்ணப்பன் ஆதரவாளருக்கும் மாவட்ட செயலாளர் காதர் பாட்சா என்கிற முத்துராமலிங்கத்தின் ஆதரவாளருக்கும் இடையே முந்தி செல்வதில் ஒருவருக்கொருவர் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து வாக்குவாதம் ஏற்பட்டு தொடர்ந்து இருதரப்பினரும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டனர். சம்பவ இடத்தில் போலீசார் இருதரப்பை விலக்கி அமைச்சரின் ஆதரவாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர் ஆதரவாளர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அமைச்சரின் ஆதரவாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர் ஆதரவாளர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டாலும் விழா மேடையில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் மற்றும் மாவட்ட செயலாளர் காதர்பாட்சா முத்துராமலிங்கம் சிரித்து பேசிக் கொண்டனர்.
நன்றி ராஜா உங்களுடைய கள தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.